மதுரை மகாத்மா காந்தி நகருக்கு பக்கத்தில் வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வரும். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். ரொம்ப மெயினான ஏரியா. மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது, கமிஷன் கிடையாது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு பெரிய வீடு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும் வீடு. விருப்பம் விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். வாடகை ஏழாயிரரூவா.